சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய திலாவாவை இன்னைக்கு கற்றுக்கொள்ள போறோம். திலாவா, இந்த சூறாவில் இடம்பெறக்கூடிய தஜ்வீத் ரூல்ஸுகள், ஓதுமுறை ரூல்ஸுகளை நம்ம போன வாரம் பார்த்துட்டோம். இல்ல இந்த சூறாவில் என்னென்ன தஜ்வீது சட்டங்கள் இடம்பெறுகின்றன என்பதை போன வாரம் பார்த்துட்டோம். இந்த வாரம் திலாவா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நீங்க ஓதி காட்டணும் ஒரு ஆளா. أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله.
بسم الله الرحمن الرحيم.
بسم الله.
الحمد لله رب العالمين.
الحمد لله.
அல்ஹம்து என்ற இடத்தில் அல்ஹம்து என்று ஓதிவிட்டால் அது அல்லஹனுல் ஜலி, வெளிப்படையான பிழையாக மாறிவிடும், அர்த்தம் மாறிவிடும். சரிங்களா? அதே போல ரப்பில் ஆலமீன், ரப்பில் ஆலமீன் ஓதக்கூடாது, ரப்பில் ஆலமீன் என்று ஓத வேண்டும். அடுத்து அர்-ரஹ்மானிர் ரஹீம். ரப்பில் வரக்கூடிய ரா, அர் ரஹ்மான் இங்க வரக்கூடிய ரா, அர் ரஹீம்ல வரக்கூடிய ரா, இந்த ராக்கள் எல்லாமே முஃபஹமா வல்லினமாக ஓத வேண்டும். அதே போல அல் ஆலமீன், அர் ரஹீம் இங்க வரக்கூடிய மத் என்ன மத்து? மத்து ஆரித். சொல்லுங்க, லிசுக்குன் என்று சொல்லப்படும்.
مد عارض.
அடுத்து மாலிகி யௌமித்தீன்.
مالك يوم الدين.
இங்க வரக்கூடிய மத்து மத்து ஆரித்.
عارض.
இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன்.
إياك.
இங்க வரக்கூடிய மத் மத் ஆரித்.
عارض.
எஹ் என்று ஓதக்கூடாது. சில பேர் எஹ்தின சிராத்னு ஓதுறீங்க, தப்பு. எஹ் சொல்லுங்க.
اهدنا.
இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம்.
اهدنا الصراط المستقيم.
எஹ் என்று ஓத வேண்டும், எஹ் என்று ஓதக்கூடாது. அதே போல சாது, ரா, பா இந்த மூன்று எழுத்துக்களும் இங்க வல்லினமாக முஃபஹமா வல்லினமாக ஓத வேண்டும். சாது இஸ்திஅலாவுடைய எழுத்து, பா இஸ்திஅலாவுடைய எழுத்து, ரா ஃபத்ஹா பெற்று வரனால முஃபஹமா வல்லினமாக ஓத வேண்டும். அல் முஸ்தகீம், சில நல்லா கவனிங்க, அல் முஸ்தகீம் இதை தெளிவா ஓதணும். இங்க வரக்கூடிய கடைசியா வரக்கூடிய சட்டம் மத் ஆரித்.
مد عارض.
சொல்லுங்க.
مد عارض.
இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம்.
اهدنا الصراط المستقيم.
சிரா சாது நல்லா சொல்லணும். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம்.
صراط الذين.
இங்க வந்து அன்அம்தன்னு சொல்லக்கூடாது. அன்அம்த நூனை தெளிவாக வெளிப்படுத்தி ஓத வேண்டும். இங்க வரக்கூடிய ரூல் என்ன?
إظهار.
இவ்ஹார். சொல்லுங்க.
إظهار.
இங்க வரக்கூடிய ரூல் என்னமா?
إظهار.
இவ்ஹார். அடுத்து சாது இஸ்திலாவுடைய எழுத்து, ரா முஃபஹமா, பா முஃபஹமா. பா முஃபஹமா அலினமா ஓதணும். கவனிங்க. பா صراط الذين أنعمت عليهم.
صراط الذين
غير المغضوب عليهم ولا الضالين.
غير.
غيرil ரா இங்க கஸ்ரா பெற்று வரனால முரக்ககா மெல்லினமா ஓத வேண்டும். மக்தூபி பாது நல்லா உச்சரிப்பு செய்ய வேண்டும். அலைஹிம், அலைஹம் என்று ஓதக்கூடாது, அலைஹிம் என்று ஓத வேண்டும். வல வ வல வல வ.
இங்க வரக்கூடிய மத்து மத்து லாசிம் சொல்லுங்க.
மத் லாசிம்.
என்ன மத்துமா?
மத் லாசிம்.
மத்து லாசிம், மத்து லாசிம்.
لازم.
சரிங்களா? கடைசியா வரக்கூடிய மத்து என்ன மத்து? மத் ஆரித்.
مد عارض.
சொல்லுங்க.
மத் ஆரித்.
மத்து மத் ஆரித். என்ன மத்துமா?
عارض.
இங்க வரக்கூடிய மத்து என்ன மத்து? மத்து லாசிம். இங்க வரக்கூடிய மத்து மத்து லாசிம். பாருங்க. غير المغضوب عليهم ولا الضالين. சில பேரு இந்த நூனை மீமாக மாற்றுறீங்க, வல வாலிம் சொல்றீங்க. அதே போல முஸ்தகீம முஸ்தகீன் என்று ஓதுறீங்க, நஸ்தஈன் என்பதை நஸ்தஈம் என்று ஓதுறீங்க. இந்த மாதிரியான பிழைகள்லாம் அல்லஹனுல் ஜலி, இதையெல்லாம் சரி செய்து கொள்ள வேண்டும், அர்த்தம் மாறிவிடும். புரியுதுங்களாமா? இன்ஷா அல்லாஹ் சூரா ஃபாத்திஹாவை தெளிவா ஓதலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
அர்த்தம் விளங்கி ஓதலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.